Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு டிசம்பர் மாசம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை, கார்த்திகை மாசத்தோட பௌர்ணமி. நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த அபூர்வமான ஒரு பௌர்ணமியா இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல தூங்க போறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ல போற பொருளை தலைக்கடியில வச்சு நீங்க தூங்கினாலே போதும். மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை விடியக்கூடிய பொழுதுலேயே பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். கோடீஸ்வர யோகம் உங்க வீட்டு கதவை தட்டுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம பௌர்ணமி திதி நாளைக்கு சாயங்காலம் நாலு மணி பதினேழு நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் மூணு மணி பதிமூணு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அந்த வகையில இந்த பௌர்ணமி திதிக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா நாளைய நாள் நமக்கு இருக்கு. பௌர்ணமி நாளே சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சந்திர பகவான் உதயமாக கூடிய நேரம் சாயங்கால நேரம். அந்த வகையில நாளைக்கு சாயங்கால நேரத்துல ஆரம்பிக்கக்கூடிய இந்த பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாம நாளைய நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை இருக்கு. இப்ப நான் சொன்ன மாதிரி பௌர்ணமி சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சந்திர பகவானுக்கு மொத்தமா இருபத்தி ஏழு மனைவிகள் இருக்கிறாங்க. இதுல ரோகிணிய தான் சந்திர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நாளைய நாள்ல நமக்கு ரோகிணி நட்சத்திரம் இருக்கு. இப்படி சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி, அதுவும் ரோகிணி நட்சத்திரத்தோட சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். பொதுவா ஒவ்வொரு மாசத்தோட பௌர்ணமியும் ஒவ்வொரு வகையில சிறப்பு வாய்ந்தது, சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். அதுலயும் இந்த கார்த்திகை மாசத்தோட பௌர்ணமிய பத்தி நான் சொல்ல வேண்டியதே இல்ல, உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்படிப்பட்ட கார்த்திகை மாச பௌர்ணமியோட சேர்ந்து ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய அமைப்பு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. இப்படிப்பட்ட நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கும் நாம செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். நாளைய நாள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது.
அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யுங்க. பொதுவா உங்க குடும்பத்துக்காக செய்ய வேண்டாம். உங்க வீட்டுல ரெண்டு பேர் மூணு பேர் சம்பாதிக்கிறீங்கன்னா யாருக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யாருக்கு பண கஷ்டம் தீரணுமோ, யாரு பேர்ல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணுமோ அவங்களுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. எந்தெந்த பிரச்சனைகளுக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பணம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். குறிப்பா சொல்லணும்னா கடன் பிரச்சனை தீர்றதுக்கு நீங்க செய்யலாம். அதே மாதிரி கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் செய்யலாம். வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வீண் விரய செலவுகள் குறையறதுக்கு, வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு, இது மட்டும் இல்லாம மேலும் மேலும் பணம் சேர்றதுக்கும் கோடீஸ்வர யோகம் ஏற்படுறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பௌர்ணமி நாள்ல செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலனை கொடுக்கும். அதுலயும் அதிசக்தி வாய்ந்த சேர்க்கை இருக்கிறனால இந்த நாள்ல நீங்க செய்யும் போது எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யுங்க. வேற எந்த நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய வேண்டாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு தட்டோ கிண்ணமோ எடுத்துக்கோங்க. அது பிளாஸ்டிக் தட்டா இருந்தாலும் சரி, எவர் சில்வர் தட்டா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா மண் கிண்ணத்தை கூட நீங்க எடுத்துக்கலாம். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பிரியாணி இலை தேவைப்படும். இந்த பிரியாணி இலைக்கு வசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த பிரியாணி இலையில எதை நாம எழுதுறோமோ அதை நமக்கு அப்படியே ஈர்த்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு கருப்பு புள்ளிகள் இல்லாத டேமேஜ் கம்மியா இருக்கிற மாதிரி பிரியாணி இலையா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். பால் பாயிண்ட் பென் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு ப்ளூ கலர்ல இங்க் வரக்கூடிய பேனா இருந்தாலே போதுமானது. வேற எந்த ஒரு கலரையும் நீங்க பயன்படுத்த வேண்டாம். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நமக்கு பட்டை பவுடர், சினமன் பவுடர் தேவைப்படும். இது இப்போ உங்களுக்கு ரெடிமேடா சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்குது. அதை வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்க வீட்ல ஏற்கனவே பட்டை பவுடர் வாங்கி வச்சிருக்கீங்கன்னா அதையும் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். பட்டை பவுடர் உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, பட்டை உங்க வீட்டுல சமையலுக்கு பயன்படுத்துறதுக்கு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த பட்டையை எடுத்து ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடர் இருந்தாலே நமக்கு போதுமானது. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன மாதிரி நாளைக்கு நைட்டு உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தூங்க போறதுக்கு முன்னாடி தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அந்த சந்திர பகவான் கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
யாருக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அவங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதுமானது. அதே மாதிரி கடன் தீரணும், கொடுத்த பணம் திரும்பி வரணும் அப்படின்னு எல்லாம் வேண்டுதல் வைக்க வேண்டாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த பிரியாணி இலையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோடை எழுதிக்கோங்க. அந்த ஹீலிங் கோட் இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். த்ரீ ஒன் எயிட் ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு சிக்ஸ் ஒன் டூ இன்னொரு ஸ்பேஸ் விட்டு ஃபைவ் ஒன் எயிட் இன்னொரு ஸ்பேஸ் விட்டு செவன் ஒன் ஃபோர். இது கொஞ்சம் பெரிய ஹீலிங் கோடு தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு கவனமா நீங்க எழுதுங்க. அதே மாதிரி நான் எங்கெல்லாம் கேப் கொடுத்திருக்கனோ அங்கெல்லாம் கேப் கொடுங்க. ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே நீங்க எழுதுங்க. அடுத்ததா பணம்னு சொல்லி எழுதுங்க. இப்ப கடன் பிரச்சனை இருக்குன்னா நீங்க யாருக்காக இந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்க பேர்ல எவ்வளவு கடன் இருக்கோ, ரெண்டு மூணு கடன் இருந்தா கூட அந்த மொத்த கடன் தொகையை இங்க நான் மணின்னு சொல்லி கொடுத்திருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அவசர பண தேவை இருக்கிறவங்க எவ்வளவு பணம் வேணுமோ அதை எழுதிக்கோங்க. கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்க எவ்வளவு பணத்தை நீங்க கொடுத்தீங்களோ அதை எழுதிக்கோங்க. வேலையில சம்பள உயர்வு வேணும்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் வரணுமோ அந்த பணத்தை எழுதிக்கோங்க. தொழில்ல வியாபாரத்துல ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு லாபம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை இங்க எழுதிக்கோங்க. இந்த மாதிரி அவங்க அவங்க தேவைகளுக்கு தகுந்த மாதிரி எழுதிக்கோங்க. சிம்பிளா பணவரவு அதிகரிச்சுட்டாலே போதும்னு நினைக்கிறவங்க இப்ப நான் கொடுத்திருக்கிற மாதிரி மணி அப்படி இல்லைன்னா பணம்னு சொல்லி எழுதிக்கோங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா அந்த பிரியாணி இலைய திருப்பி நீங்க யாருக்காக வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அவங்களுடைய முழு பெயரையும் இனிஷியலோட சேர்த்து எழுதிக்கோங்க. அதாவது பிரியாணி இலைக்கு பின்பக்கம் பேக் சைட்ல யாருக்கு வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரை இப்ப நான் சொன்ன மாதிரி எழுதிக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய தட்டு அப்படி இல்லைன்னா கிண்ணத்துல இந்த பிரியாணி இலைய வச்சுட்டு இப்போ நீங்க உங்க கையில பட்டை பவுடரை எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலைக்கு மேல அந்த பட்டை பவுடரை பயன்படுத்தி இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. எந்த ஒரு பேப்பரும் பயன்படுத்த போறது கிடையாது, எந்த ஒரு பேனாவையும் யூஸ் பண்ண போறது கிடையாது. பிரியாணி இலைக்கு மேல இருக்கக்கூடிய மேற்பரப்பு தான் பேப்பர். உங்க கையில இருக்கக்கூடிய பட்டை பவுடர் தான் பேனா. இப்போ நாம கோலம் போடுறதுக்கு கையில எப்படி கோலமாவை வச்சிருப்போம் அந்த மாதிரி பட்டை பவுடரை எடுத்து இந்த பிரியாணிக்கு இலைக்கு மேல இன்ஃபினிட்டி சிம்பல் வரைஞ்சுக்கோங்க. அந்த இன்ஃபினிட்டி சிம்பல் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் தெரியும், அதை பார்த்து வரைஞ்சுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் அளவில்லாத பணத்தை, செல்வங்களை, வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இதுக்கப்புறமா இந்த தட்டை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, உங்க தலைக்கடியில, இப்ப கட்டில்ல படுத்து தூங்குறீங்கன்னா உங்க தலைக்கடியில கட்டில் கடியில நீங்க வச்சிருங்க. ஒரு சிலர் கீழே தரையில படுத்து தூங்குவீங்க. இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உங்க தலைக்கு பக்கத்துல உங்க கை தட்டி விடாத இடத்துல கொஞ்சம் தள்ளி நீங்க வச்சுக்கோங்க. குழந்தைங்கெல்லாம் இருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பார்த்து வச்சுக்கோங்க.
இந்த கிண்ணம் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா அப்படியே இருக்கட்டும். மறுநாள் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை, அன்னைக்கு நமக்கு பௌர்ணமி இருக்கு. காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த தட்டுல இருக்கக்கூடிய பிரியாணி இலையையும் அந்த பட்டை பவுடரையும் ஒன்னா சேர்த்து வச்சு நீங்க எரிச்சிருங்க. இப்படி எரிக்கிறது உங்க வீட்டுல ஹால்ல உட்கார்ந்து நீங்க எரிச்சுக்கோங்க. இது ஃபுல்லா எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து நீங்க ஊதி விட்டுருங்க. மறக்காம பிரபஞ்சத்துக்கு நன்றிய சொல்லி நீங்க ஊதி விடுங்க. இந்த நன்றிய எந்த அளவுக்கு உணர்வு பூர்வமா உணர்ந்து நீங்க சொல்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க கேட்ட பணம் உடனடியா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நாளைக்கு இருக்கக்கூடிய அபூர்வமான சக்தி வாய்ந்த நாள்ல எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா, அதாவது அடுத்த நாளே உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.